ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு வயதான கவிதா சமையலறையிலிருந்து வந்த வாசமான தோசை வாசனையால் தூக்கத்திலிருந்து எழுந்தாள். துள்ளி குதித்து ஓடி வந்தவள் அங்கே அம்மா தோசை சுட்டுக் கொண்டிருப்பதையும் பாட்டி ஏதோ ஒன்றை மிக்சியில் அரைக்க தயாராகிக் கொண்டிருப்பதையும் பார்த்தாள். பாட்டி, இன்னைக்கு என் ஃபேவரட் தேங்காய் சட்னியா என்று கவிதா கண்களை சிமிட்டியபடி கேட்டாள். பாட்டி புன்னகையுடன் தலையசைத்தார். ஆமாடா செல்லம், ஆனா இன்னைக்கு இந்த சட்னிய நீதான் எனக்கு செய்ய போற. கவிதாவுக்கு ஒரே ஆச்சரியம். நானா? எனக்கு தெரியாதே பாட்டி. நான் சொல்லித் தரவா என்ற பாட்டி அவளை அருகே இழுத்துக்கொண்டார். ஒரு சுவையான சட்னிக்கு முதல்ல தேங்காய் நல்லா இருக்கணும் என்று பாட்டி ஒரு கிண்ணம் நிறைய புதிய தேங்காய் துருவலை மிக்சி ஜாரில் போட்டார். அடுத்து என்றாள் கவிதா ஆவலுடன். அடுத்து காரத்துக்கு உனக்கு எவ்வளவு காரம் வேணும்? கொஞ்சமா போதும் பாட்டி என்று கவிதா சிரித்தாள். சரி, அப்போ ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போடு. கூடவே வாசனைக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு நாலு சின்ன வெங்காயமும் உரிச்சு போடு. கவிதா எல்லாவற்றையும் கவனமாக ஜாரில் போட்டாள். இப்போதான் முக்கியமான விஷயம் என்ற பாட்டி தொடர்ந்தார். சட்னிக்கு நல்லா கெட்டித்தன்மையும் ஒரு தனி சுவையும் கொடுக்க போறது இந்த பொட்டுக்கடலைதான். ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போடு. கவிதா போட்டாள். பாட்டி, எங்க அம்மா இதுல புளி போடுவாங்களே. ஆமாம், சிலர் புளி போடுவாங்க, சிலர் ஒரு சின்ன துண்டு மாங்காய் போடுவாங்க. நாம இன்னைக்கு லேசா ஒரு சிறிய துண்டு புளியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். பாட்டி சொன்னபடியே கவிதா செய்தாள். இப்போ கொஞ்சமா தண்ணீர் விட்டு ரொம்ப நைசாவும் இல்லாம ரொம்ப கொரகொரப்பாவும் இல்லாம ஒரு பக்குவமா அரைக்கணும், சரியா? கவிதா மிக்சியை இயக்கினாள். அறை முழுவதும் தேங்காய் சட்னியின் மனம் பரவியது. அருமை என்ற பாட்டி அரைத்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றினார். ஆனா வேலை இன்னும் முடியலையே. இன்னும் என்ன பாட்டி? தாளிப்பு, அதுதான் சட்னியோட மகுடம் என்றபடி பாட்டி ஒரு சிறிய தாளிப்பு கரண்டியை அடுப்பில் வைத்தார். கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோ. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு போடு. அது டப் டப்னு வெடிக்க ஆரம்பிச்சதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போடு. கடுகு வெடித்தது. உளுத்தம் பருப்பு லேசாக சிவக்க ஆரம்பித்தது. இப்போ ரெண்டு காய்ந்த மிளகாயை கிள்ளி போட்டு கடைசியா ஒரு கொத்து கருவேப்பிலையை போடு என்றார் பாட்டி. கருவேப்பிலை எண்ணெயில் பொரிந்ததும் அந்த மணம் கவிதாவை சுண்டி இழுத்தது. சும்மா வாசனை தூக்குது பாட்டி. இதை அப்படியே எடுத்து சட்னில சொயிங்குன்னு ஊத்து என்று பாட்டி சொல்ல கவிதா அப்படியே செய்தாள். வெள்ளை நிற சட்னியின் மீது அந்த பொன்னிற தாளிப்பு அழகாக அமர்ந்திருந்தது. அம்மா சுட சுட ஒரு தோசையை கவிதாவின் தட்டில் வைத்தார். கவிதா தான் செய்த சட்னியை தொட்டு சாப்பிட்டாள். அப்பாப்பா, என்ன ருசி என்றாள் கவிதா. பாட்டி, சட்னி இவ்வளவு சுவையா இருக்க காரணம் என்ன? பாட்டி சிரித்தபடியே சொன்னார், பக்குவமா சேர்க்கிற பொருளை விட அதை அன்போட செய்யும்போதுதான் ருசி கூடும் கண்ணா. இன்னைக்கு இந்த சட்னிய நீதானே ஆசையா செஞ்ச. கவிதா தன் பாட்டியை கட்டிக்கொண்டாள். அன்று அவள் தோசையை மட்டுமல்ல, தன் உழைப்பின் சுவையையும் சேர்த்து ரசித்து சாப்பிட்டாள்.